ஸ்ரீராம ராம ராம ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே ஸ்ரீராம ராம ராம வென்று சொல்வதில் மனம் மகிழ்வுறுகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கு சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் போன அத்தியாயத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்ர முனிவர் கூட கிளம்பினதை பார்த்தோம் இல்லையா இனி கதையை தொடர்றதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன் இந்த விஸ்வாமித்ரர் ராஜசபையில் வசிஷ்டரை பத்தி ரொம்பவே மரியாதையா பேசினார் அப்படியே வசிஷ்டரும் விஸ்வாமித்ர பற்றி அதாவது அவர் ராஜாவா இருந்தது பல அஸ்திரங்களை வச்சிருந்தது அவர் எத்தனை சக்தி வாய்ந்தவர் அவர் பாதுகாப்பில் ராமன் பத்திரமாக தான் இருப்பான் அப்படியெல்லாம் வசதியா சொன்னதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்குல்ல அப்போது ரெண்டு பேருக்கும் ஒருத்தர ஒருத்தர் முன்னாடியே தெரியுமான்னு உங்களுக்கு சந்தேகம் வருதா ஆமா ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் நல்லா அறிஞ்சவங்க தான் ஒரு காலத்துல தான் ராஜாவா இருந்தபோது வசிஷ்டர தன்னோட பரம எதிரியா தான் விஸ்வாமித்ரர் விஸ்வாமித்ரோட கதை ரொம்பவே சுவாரஸ்யமானது குழந்தைங்களா உங்களில் சில பேருக்கு அவரோட கதை ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம் ஆனா அவர் கூடவே கிளம்பி போன ராமலக்ஷ்மணர்களுக்கு அவர் யாரு என்ன அப்படின்னு எதுவுமே தெரியாது ஆனா இதே பாலகாண்டத்துல கொஞ்சம் பின்னால விஸ்வாமித்ரோட சரித்திரத்தை சதானந்தர் அப்படிங்கற ஒருவர் விஸ்வாமித்ரரை வச்சுக்கிட்டே ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சொல்வார் அந்த கட்டம் வரும்போது நானும் அவர் சொன்ன அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன் சரியா சரி நீங்க ஒன்று கவனிச்சிங்களா அப்பா தசரதர் ராமனை வரவழைச்சு மகனே நீ இந்த முனிவர் கூட அவருக்கு உதவியா காட்டுக்கு போ அப்படின்னு சொன்ன உடனே ராமனும் சரிப்பா அப்படின்னு உடனே கிளம்பிட்டானே அண்ணன் போறான்னா கூடவே தம்பியும் கிளம்பிட்டானே அது எப்படி நாங்களா காட்டுக்கா எதுக்கு போனோம் அதுவும் தாடியும் மீசையுமா பார்த்தா கோவக்காரரா இருக்கிற இந்த சாமியார் பின்னால ஏன் போனோம் இவர் யாரு முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே எப்படிப்பா உன்னையும் அம்மாவையும் விட்டுட்டு தனியா இவரை நம்பி இவர் கூட போவோம் ருசியான சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம் ராத்திரி படுக்க காட்டில் பட்டு மெத்த இருக்குமா அங்க கொசு கடிக்காம இருக்குமா ராஜகுமாரர்களான எங்களுக்கு பணிவிடை பண்ண வேலைக்காரங்க இருப்பாங்களா ராத்திரி தூங்கும்போது கொடிய காட்டு மிருகங்கள் வந்து எங்களை அடிச்சு கொன்னு போட்டுடுச்சுன்னா பயமா இருக்கே அப்படி ஏதாவது சொன்னாங்களா எதிர்கேள்வி கேட்டாங்களா போக மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்களா ம் கிடையவே கிடையாது அந்த காலத்துல எல்லாம் பெத்தவங்க சொன்னா எதிர்கேள்வி கேட்காம குழந்தைங்க சரின்னு மரியாதையோட சம்மதிப்பாங்க அப்பா அம்மா ஏதாவது சொன்னா செஞ்சா அது ஏன் நல்லதுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏத்துப்பாங்க அதுவும் ராமன்னா சும்மாவா அவனோட எத்தனையோ சிறந்த குணங்கள்ல வாக்க காப்பாத்தனும் அப்படிங்கிறதும் ஒரு அருமையான குணம் அது சரி நீங்கள்லாம் எப்படி அப்பா அம்மா சொல்றத உடனே கேப்பீங்களா சரி கொஞ்சம் யோசிங்க அதை பத்தி இப்போ நாம கதையை தொடரலாம் விஸ்வாமித்திரர் முன்னாடி போக அவர் பின்னாடி கையில வில் தாங்கி பக்கம் பின்னாடி தொங்குற அம்பரா தூளியில வச்சிருக்கிற அம்புகளையும் சுமந்துகிட்டு ராமலக்ஷ்மணர்கள் அயோத்தியின் வீதிகளில் கம்பீரமா நடந்து போனாங்க மக்கள் எல்லாம் வாழ்த்தி மேளங்கள் முழங்குறாங்க சங்குகள ஊதுறாங்க மலர்கள் துவி வாழ்த்துறாங்க தொடர்ந்து நடந்து நகர்புறத்தை கடந்து சரையு நதியோட தென் கரையை அடையிறாங்க இன்னும் மாலை இருள் சூழ ஆரம்பிக்கல அங்க போனதும் விஸ்வாமித்ரர் ராமா கொஞ்சம் தண்ணிய கைல எடுத்துக்கோ இப்போ நான் உனக்கு பலா அதிபலா அப்படின்னு ரெண்டு மந்திரங்களை உபதேசிக்க போறேன் அந்த மந்திரங்களை பெறது மூலமா உன்னை சோர்வு அண்டாது உனக்கு ஜொரம் வராது பசிதாகம் எடுக்காது உன் உடம்போட தோற்றத்துக்கு யாரும் பங்கம் உண்டாக்க முடியாது தூங்கும் போதோ கவனம் இல்லாமல் இருக்கும் உனக்கு எந்த கேடும் விளைவிக்க முடியாது இந்த மந்திரங்களை சொல்லி பழகிறதன் மூலமா உனக்கு இணையா அழகிலேயோ திறமையிலேயோ அறிவுலையோ விவேகத்திலேயோ வாக்குவாதம் செய்யறதுலேயோ மூணு உலகத்திலையும் ஒருத்தனும் இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாரு ராமனும் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து தன்னை சுத்தமாக்கிக்கிட்டு முனிவர்கிட்டேந்து பலா அதிபலா மந்திரங்களை வாங்கிக்கிட்டான் லக்ஷ்மணனும் தான் அந்த மந்திரம் வாங்கிக்கிட்டதும் ராமனோட முகமே சூரியனை போல பிரகாசமா ஒளிர்விட்டது மாலை நேரம் முடிஞ்சு இருள் சூழ ஆரம்பிச்சது அன்னி ராத்திரி பொழுத சரையு நதிக்கரையிலேயே தங்கி கழிச்சிடலாம் அப்படின்னு முனிவர் தீர்மானிச்சாரு அந்த ராஜகுமாரர்கள் முனிவர் கூடவே புற்களாலான ஆன படுக்கையில படுத்து ஆனந்தமா தூங்கினாங்க மறுநாள் காலையில பொழுது விடிற சமயம் ராமனோட காதுல ஒரு இனிய சப்தம் வந்து விழுந்து அவனை எழுப்பிச்சு கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்த உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தேவமானம் என்னடா இது நம்ம வீட்டில் காலையில் டிவிலேயோ ரேடியோலேயோ கைபேசியிலயோ கேக்கற இந்த வெங்கடாச்சலபதி சுப்பிரபாதம் காட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கிற ராமன் காதல எப்படி விழும்னு யோசிச்சிங்கல்ல உண்மையில இந்த வரிகளை முதன் முதலா சொன்னவர் விஸ்வாமித்ர மகரிஷி தான் அவர் ராமரை எழுப்புறதுக்காக சொன்னது தான் இது கௌசல்யோட நல்ல பிள்ளையான ராமா பொழுது விடுஞ்செடுத்து புலியை போன்றவனே எழுந்துரு எழுந்து தெய்வங்களுக்காக செய்ய வேண்டிய கர்மங்களை செய்வாய் ரிஷி சொன்னதா வால்மீகி முனிவர் எழுதியிருக்கிற இந்த வரிகளை தொடக்க வரிகளாக தான் பிற்காலத்தில் திருப்பதி பெருமாளை எழுப்புறதுக்காக சொல்ற சுப்பிரபாத ஸ்தோத்திரத்தை எழுதியிருக்காங்க ராமலக்ஷ்மணர்கள் பளிச்சுன்னு எழுந்து சரையு ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு காலைல உட்கார்ந்து சொல்ற காயத்ரி மந்திரம் முதலான வேத மந்திரங்களை சொல்லிட்டு முனிவரோட பயணம் கிளம்ப உற்சாகமா தயாரானாங்க சரையு ஆத்து கரையோரமாவே நீண்ட நேரம் நடந்த அப்புறமா அந்த சரயு நதி புனித நதியான கங்கையோட கலக்கற சங்கமத்துக்கு போய் சேர்ந்தாங்க அந்த இடத்துல ஒரு அழகான ஆஸ்திரமும் இருந்தது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா ரிஷிகள் தவம் செஞ்ச ஒரு புண்ணிய இடமா இருந்ததால அத பார்த்தாலே மனச கவர்ற மாதிரி இருந்தது சுவாமி இது என்ன இடம் அப்படின்னு ராமன் விஸ்வாமித்ர கேட்டான் இந்த ஆசிரமத்தில் தான் எத்தனையோ காலம் முன்னாடி சிவபெருமான் தவம் பண்ணிட்டு இருந்தார் அவரது கவனத்தை கலைக்கறதுக்காகவேன்னு காமன் அப்படின்னு சொல்லப்படுற மன்மதன் வந்து சேர்ந்தான் சிவன் கோபம் கொண்டு அவனை தன்னோட கண்ணை தரந்து எரிச்சிட்டார் அதனால மன்மதனுக்கு உடம்பு இல்லாம போயிடுது அதுக்கப்புறம் சிவனோட சீடர்கள் பலரும் காமனோட தொந்தரவு இல்லாம காலம் காலமா தவம் செஞ்சிக்கிட்டு வர்ற ஒரு புனிதமான இடம் ஆயிடுச்சு நாம இப்போ புனிதமான இந்த கங்கையில குளிச்சிட்டு நம்மளோட ஜபம் தியானம் எல்லாம் முடிச்சுக்கிட்டு இன்னி ராத்திரிக்கு இந்த ஆசிரமத்துல தங்கிடலாம்னு நினைக்கிறேன் நாளை காலையில நம்ம பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொன்னார் அதே சமயம் அந்த ஆசிரமத்தில் இருந்த முனிவர்கள் இவங்க வந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஓடோடி வந்தாங்க விஸ்வாமித்ர மகரிஷியே ரெண்டு ராஜகுமாரர்களோட தங்கள் ஆசிரமத்துக்கு வருகை தந்திருக்கிறதுல அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் முனிவரோட கால்களை கழுவி அவருக்கும் ராமலக்ஷ்மணருக்கும் வரவேற்பு சொல்லி மிகுந்த மரியாதையோட ஆசிரமத்துக்குள்ள கூட்டிகிட்டு போனாங்க அன்னிக்கு ராத்திரி மூணு பேரும் ரொம்ப சௌகரியமா அந்த ஆசிரமத்துல தங்கினாங்க அப்போ விஸ்வாமித்ரர் ஒரு தாத்தா தன்னோட குழந்தைங்களுக்கு கதை சொல்லி தூங்க பண்ற மாதிரி ராமலக்ஷ்மணர்களுக்கு கதைகள் நிறைய சொன்னார் அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் வழக்கம் போல குளிச்சுட்டு காலையில் செய்ய வேண்டிய ஜபம் எல்லாம் செஞ்சுட்டு மூணு பேரும் கிளம்பினாங்க அவங்க கங்கை யாத்த கடந்து அக்கரை போறதுக்காக அந்த ஆசிரமத்தில் இருந்த முனிவர்கள் படகு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க அதில் ஏறி நதியில் கொஞ்ச தூரம் பயணம் செஞ்சு சரையூ நதி கங்கையோட கலக்கிற இடத்துல ஹோன்னு எழுந்த பேர் ஒலியையும் கேட்டுக்கிட்டே அக்கறை போய் சேர்ந்து தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சாங்க அப்போ அவங்க ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள புகுந்து பயணம் செய்ய வேண்டியிருந்தது ராமன் முனிவர் கிட்ட சுவாமி என்ன இந்த காடு நுழையவே முடியாத அளவுக்கு இவ்வளவு அடர்ந்தும் பயங்கரமாவும் இருக்கே ஏராளமான கழுகுகள் சத்தமா கூவிக்கிட்டு இருக்கு பூச்சிகளும் ஏராளமா இருக்கு சிங்கம் புலி கரடி காட்டு யானைகள் நிறைய இருக்கும் போல இருக்கே விதம் விதமான பெரிய மரங்களும் அடர்ந்து வளர்ந்திருக்கு இது என்ன இடம் அப்படின்னு கேட்டான் அதுவா ராமா முன்னொரு காலத்துல விருத்ராசுரன் அப்படிங்கற ஒரு பிராமண அசுரனை கொன்ன பாவத்தின் காரணமா தேவர்களோட அரசனான இந்திரனுக்கு உடம்பு பூரா அழுக்கு பயங்கரமா சேர்ந்து போச்சு அவனுக்கு தாங்க முடியாத பசிப்பிணியும் வந்துடுது மற்ற தேவர்களும் ரிஷிகளும் அவன் உடம்பை கழுவி அவனுக்கு இருந்த பசியையும் நீக்கி அவனை காப்பாத்துனாங்க அவன் அழுக்கையெல்லாம் இந்த இடத்துல தான் விழுந்தது தான் தப்பிச்சு தான் மேல இருந்த அழுக்கையெல்லாம் இந்த இடம் தாங்கிக்கிட்டதுனால இந்திரன் சந்தோஷப்பட்டு இங்க மலதா கருஷான்னு பேர் கொண்ட ரெண்டு வளமான நகரங்கள் வளரட்டும் இங்க வாழற மக்கள் செல்வ சிறப்போட சந்தோஷமா வாழட்டும்னு தந்தான் அப்படி ஒரு காலத்துல சிறப்பா இருந்த இடம் இப்போ இப்படி ஒரு கொடிய காடா ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் தாடகை அப்படிங்கற ஒரு பயங்கர யட்சி தான் சுந்தன் அப்படிங்கற ராட்சசனோட மனைவி அவள் அவளுக்கு ஆயிரம் யானையோட பலம் உண்டு அவ தன்னோட பிள்ளையான மாரீச்சனோட இந்த இடத்துக்கு வந்து இங்கு வாழ்ந்த மக்களையெல்லாம் கொன்னு கொடுமைப்படுத்தி நாசமாக்கிட்டா காலப்போக்குல இந்த இடம் இப்படி ஒரு பயங்கர காடாக ஆகிப்போச்சு இந்த இடம் பழையப்படி ஆகணும்னா அந்த கொடிய தாடகையை அழிச்சாகணும் அவள் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கா ராமா நீ அவளை கொல்றதன் மூலமா உனக்கு எவ்வளவு சக்தியும் திறனும் இருக்குன்னு உனக்கே தெரிய வரும் அப்படின்னு சொன்னாரு முனிவர் ஆனா சுவாமி யக்ஷர்கள் ஒன்றும் அத்தனை பலசாலிகள் கிடையாது அதோட தாடகை ஒரு பெண் அவளுக்கு எப்படி ஆயிரம் யானை பலம் வந்தது அப்படின்னு ராமன் கேட்டான் அது எப்படி வந்ததுங்கிற கதையை சொல்றேன் முன்னொரு காலத்துல நல்ல வீரம் கொண்ட சுகேதுங்கிற யக்ஷன் தனக்கு குழந்த பாகியம் வேண்டி தவம் செஞ்சான் அவன் தவத்தால திருப்தி அடைஞ்ச பிரம்மா அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க அருளினார் அவள்தான் தாடகை அவளுக்கு ஆயிரம் யானை பலத்தையும் பிரம்மா அருளினார் அவர் ஆண் குழந்தையை தரல ஒரு ஆண் அத்தனை பலத்தோட இருந்தா கேடு விளைவிப்பான்னு தான் அவர் ஆண் வாரிசை தரல தாடகை வளர்ந்து பெரியவளானதும் அவளை சும்பன்கிறவனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தாரு சுகேது அவங்களுக்கு மாரீச்சன் பிறந்தான் சும்பன் செஞ்ச ஒரு தப்பு காரணமா அகஸ்திய முனிவர் கொடுத்த சாபத்தால சும்பன் செத்துட்டான் அவன் சாவுக்கு அகஸ்திய முனிவரை பழி வாங்கணும்னு தாடகை நினைச்சான் அவ தம் பிள்ளை மாரீச்சனோட சேர்ந்துக்கிட்டு முனிவரை கொல்ல வந்தா முனிவர் ஒரு சாபம் தந்து மாரீச்சனை ராக்ஷசனா ஆக்கிட்டாரு அப்படியே அழகான உருவம் கொண்டிருந்த தாடகைய கோரமாக்கி மனுஷங்களை திங்கற பயங்கர பெரிய உருவம் கொண்ட ஒரு ராட்சசியாயும் மாத்திட்டு போயிட்டாரு கட்டுக்கடங்காம கோபம் கொண்ட தாடகை அகஸ்திய முனிவர் வாழ்ந்துட்டு இருந்த இந்த செழிப்பான பூமியிலிருந்த ஜனங்களையெல்லாம் கொன்னு தின்ன ஆரம்பிச்சா ராமா அத்தனை கொடிய ராட்சசியான தாடகையை நீ கொல்லணும் அது மூலமா எல்லா மக்களுக்கும் பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் நன்மை உண்டாகும் அவ ஒரு பொண்ணாச்சே அவளை கொல்றது பாவமாச்சேன்னெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம் சாமானிய மக்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அரசன் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கத்தான் வேணும் அது கொடூரமா இல்ல அஹிம்சையா பாவமா இல்ல புண்ணியமானெல்லாம் பார்க்க இல்ல தேவேந்திரனும் மகாவிஷ்ணுவும் கூட பாவமும் கொடுமையும் செஞ்ச பெண்களை அழிச்சிருக்காங்க அப்படின்னாரு விஸ்வாமித்ரர் ராமன் முனிவரை வணங்கி என் அப்பா தசரதர் இருக்கிற ஆணைப்படியும் உங்களோட விருப்பப்படியும் நான் நல்லோர்களை காப்பதற்காக கண்டிப்பா தாடகை அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வில்ல பூட்டியிருந்த நானை ஒரு இழுப்பு இழுத்து விட்டான் அது டன்னு ஒரு பெரிய ஒலி எழுப்பித்து அதனால அந்த காடே அதிர்ந்து அந்த ஒலி தாடகை காதலையும் விழுந்தது உடனே அவ கடும் கோபத்தோட அந்த ஒலி வந்த திசையை நோக்கி தட தடன்னு ஓடி வந்தா அவளை பார்த்ததும் ராமன் லக்ஷ்மணன் கிட்ட தம்பி பாரு எத்தனை கோரமாவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கிறான்னு பயந்தாங்குள்ளிங்க இவள இவளை இதயம் வெடிச்சு செத்தே போயிடுவாங்க அவ பொண்ணா இருக்கிறதால அவ காதையும் மூக்கையும் வெட்டி அவள அடக்க பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாரு தாடகை கோபத்தோட கையை வீசிக்கிட்டு கிட்ட வந்துட்டா விஸ்வாமித்திரர் ம் அப்படின்னு அவளை பார்த்து ஒரு சத்தம் போட்டுட்டு ராமா ஜாக்கிரதை உனக்கு வெற்றி உண்டாகட்டும் அப்படின்னாரு தாடகை தன் மாயா சக்தியை பயன்படுத்தி மண்ணு புழுதி எல்லாத்தையும் கிளப்பி விட்டா கையில பெரிய பாறைகளை எடுத்து அவங்க பக்கம் வீச ஆரம்பிச்சா ராமனுக்கு கோபம் வந்து அம்புகளை விட்டு அவ கை ரெண்டையும் வெட்டி போட்டான் அப்படியும் அவ அவங்கள நோக்கி வெறியோட வேகமா வந்தா இப்போ லக்ஷ்மணனுக்கு கோபம் வந்து அவன் அம்ப விட்டு அவன் மூக்கையும் காதுகளையும் அறுத்துட்டான் மாயக்காரியான அவ உடனே அவங்க கண் பார்வையிலிருந்து மறைஞ்சு இங்கே இருந்தும் அங்கே இருந்துமா மாறி மாறி அவங்க மேல கற்களை விழ வச்சா விஸ்வாமித்திர ராமன் கிட்ட அவகிட்ட இறக்கம் காட்டினது போது ராமா பொழுது இருக்கு இரவு வந்தெடுத்தனா ராட்சசர்களுக்கு பலம் கூடி போயிடும் அதனால வெளிச்சம் உள்ள போதே அவளை கொன்னுடு அப்படின்னாரு ராமன் உடனே அவளோட காலடி சத்தத்தை அடையாளமா வச்சுக்கிட்டு அவ இருந்த திக்க நோக்கி அம்புகளை பொழிஞ்சாரு அவன் மீண்டும் உருவம் எடுத்துக்கிட்டு பெரும் பலத்தோட ராமலட்சுமணர்களை தாக்க நெருங்கி வந்தப்போ ராமன் ஒரு அம்ப அவன் நெஞ்ச குறி பார்த்து அடிச்சார் அது மின்னல் போல பாஞ்சு அவன் மார்புல தெச்சுது அவன் நில கொலைஞ்சு போய் தடால்னு கீழே விழுந்து செத்துப்போனான் இந்த அற்புதமான நிகழ்வை பார்க்க ஆகாசத்துல இந்திரனோ மற்ற தேவர்களும் கூடிட்டாங்க சபாஷ் பிரமாதமான காரியம் செய்தாய் ராமா அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க அப்புறம் விஸ்வாமித்ரர்கிட்ட இந்த ராமன் மேல நீங்க இன்னும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் பிரஜாபதி கிரீஷாஸ்வ இருந்து உங்களுக்கு கிடைச்ச தெய்வீக அஸ்திரங்களை நீங்க ராமனுக்கு அளிக்கணும் இன்னும் ராமன் செய்ய வேண்டிய பெரிய பெரிய காரியங்கள் நிறைய இருக்கு அதுக்கு அவனுக்கு அந்த அஸ்திரங்கள் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க குழந்தைங்களா உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இந்த அஸ்திரங்களை பத்தி நாம ஏற்கனவே கேட்டிருக்கோம் ஆ ஞாபகம் இருக்கா சபாஷ் வசிஷ்ட முனிவர் ராஜா தசரதர்கிட்ட விஸ்வாமித்ரோட பெருமைகளை பத்தி பேசின போது இந்த அஸ்திரங்களை பத்தி சொன்னார் இல்ல அதே தான் விஸ்வாமித்ரருக்கும் ஒரே சந்தோஷம் அவர் ராமனை கட்டி அணைச்சு அவன் நெத்தில ஒரு முத்தம் கொடுத்தார் நாம இந்த ராத்திரிக்கு இந்த தாடக வனத்திலேயே தங்கிட்டு நாளைக்கு என்னோட இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொன்னார் தாடக அழிஞ்சதுனால அந்த காட்டின் மீது இருந்த சாபமும் நீங்கி அந்த இடம் ஒரு அழகிய பூஞ்சோலையா மாறிடுச்சு அன்னிக்கு ராத்திரி மூணு பேரும் அங்கேயே தங்கிட்டாங்க சரி குழந்தைங்களா இன்னி கதை இதோட முடிஞ்சுது இனி சீக்கிரமே நாமளும் ராமனோட தொடர்ந்து பிரயாணம் பண்ணலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க